இப்படிதான் இன்னைக்கு பல தாய்மார்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் பதில் சொல்றேன், கேளு. இந்த குழந்தைங்க எப்பவும் துரு துருன்னு இருப்பாங்களாம். ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்வாங்களாம். ஐ கான்டாக்ட் இருக்காதாம், அதாவது கண்ணை பார்த்து பேச மாட்டாங்களாம். மொழி திறன்லையும் தகவல் தொடர்புகளையும் தான் பின்தங்கி இருப்பாங்களாம். தன் தாயோட முகத்தை கூட பார்த்து சிரிக்க மாட்டாங்களாம். எப்பவும் தனி உலகத்துல உல்லாச உலகம் எனக்கே சொந்தம், ஜெயட ஜெயட ஜெயடான்னு எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்களாம். நுனிக்காலில் தான் எப்பவுமே நடப்பாங்களாம்.
போதுமா போதும், இதை கேட்கறப்ப எப்படி தலை சுத்துது தெரியுமா? அது சரி, இத்தனையும் ஒரே குழந்தைகிட்ட இருக்குமா?
எல்லா குழந்தைங்ககிட்டையும் இது எல்லா பிரச்சனையும் இருக்காது. சில விஷயங்கள் அவங்க கிட்ட தற்காலிகமாக தான் இருக்கும். சில விஷயங்கள் தான் ரொம்ப நாளைக்கு இருக்குமா.
சரி, இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா?
இது ஒரு நோய் இல்லைங்கிறனால இதில் 100% நம்மளால குணப்படுத்தவே முடியாதாம். இது ஒரு டெவலப்மெண்டல் ப்ரோக்ரஸிவ் டிஸார்டருங்கிறதுனால சில பயிற்சிகள் மூலம் ஓரளவு சீரான நிலைக்கு இவங்களை கொண்டு வர முடியும். 18 மாசத்துக்கு முன்னால் ஆட்டிசத்துக்கான எந்த அறிகுறியும் நம்மளால பார்க்க முடியாது. 1 to 3 வயசுக்குள்ளே இதை கண்டுபிடிச்சிடலாம். 3 to 5 வயசுக்குள்ளே இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால தான் இவங்களுக்கு ஆரம்ப கால பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க.
என்னது, 5 வயசுக்குள்ளேயா? 5 வயசுக்குள்ளேயே பயிற்சியா? குழந்தை ரொம்ப பாவம் இல்லையா? நம்ம ஏன் இவ்வளவு சீக்கிரம் பயிற்சி ஆரம்பிக்கணும்?
ஓ, அதுவா? ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆரம்பத்தில் கல்வி பயிற்சியை துவங்க ஆயிரம் நன்மை வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆரம்பத்தில் பயிற்சியை துவங்க ஆயிரம் நன்மை வரும் வரும் வரும். ஆரம்பத்தில் பயிற்சியை துவங்க ஆயிரம் நன்மை வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆரம்பத்தில் பயிற்சியை துவங்க ஆயிரம் நன்மை வரும் வரும் வரும். அதனால தான் சொல்றாங்க ஆரம்ப கால பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு.
ஒரு அம்மாவா இதுல என்னோட பங்களிப்பு என்ன?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? ஒரு குழந்தையோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் அம்மாவோட அரவணைப்பு தான் அதிகம் வேணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களோட பயிற்சி எல்லாம்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
முதல்ல உன் குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கான்னு சிறப்பு வல்லுநர்களை கொண்டு நீ கண்டுபிடிக்கணும். ஆட்டிசம் இருக்குன்னு தெரிஞ்சதுமே அழுது புரண்டு புலம்பாம அதை நீ முதல்ல ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் சிறப்பு வல்லுநர்களை கொண்டு பயிற்சி தரணும்.
சிறப்பு வல்லுநர் சிறப்பு வல்லுநர்னு சொல்றியே, அவங்களாம் யாரு?
நம்ம psychologist, occupational therapist, speech therapist, physiotherapist மற்றும் ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ், அதாவது சிறப்பு ஆசிரியர்கள், இவங்க எல்லாரையும் தான் நாம் சிறப்பு வல்லுநர்கள்னு சொல்கிறோம். இவங்க கிட்ட தான் நாம் பயிற்சிக்கு கூட்டிகிட்டு போகணும். அப்படி எல்லார்கிட்டையும் நம்மளால் தனித்தனியாக கூட்டிகிட்டு போக முடியலை அப்படின்னா இஐசி ஆட்டிசம் சென்டரில் போய் விடணும். அங்கே இவங்க எல்லாருமே இருப்பாங்க. நம்ம அரசாங்கம் தமிழ்நாட்டில் மட்டும் 14 ஆரம்பகால பயிற்சி மையங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாமே இலவசமாகவும் செய்கிறாங்க. நம்ம சேலத்தில் கூட ஆரம்பகால பயிற்சி மையம் இருக்குது. அங்கே உன் குழந்தைய கூட்டிகிட்டு போகலாம். அதோட நம்ம கடமை முடியலமா? அவங்களுக்கு பெத்தவங்க தான் மிகப்பெரிய மருந்து. அதனால தான் நீயும் கூடவே இருக்கணும். அதான்
அதான் பயிற்சி மையத்துல விடுறோமில்ல, அப்புறம் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்?
நீ ரிஸ்க் எடுக்கிறது உனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் உன் குழந்தையோட வளர்ச்சியை முழுமையாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீ குழந்தையோட அதிக நேரம் செலவிடணும். பார்க்கு, பீச்சுன்னு பொது இடங்களுக்கு அவளை தவறாமல் கூட்டிகிட்டு போகணும். மற்ற குழந்தைங்களோட சகஜமாக பழக விடணும், விளையாட விடணும். டிவி, செல்ஃபோனை குழந்தைங்க அதிகமாக பயன்படுத்தினா கத்தாமல் கனிவோட கண்டிக்கணும். அடிக்கவோ திட்டவோ கூடாது. ரொம்ப மென்மையாகவும் பொறுமையாகவும் இவங்களை கையாளணும். ஒரு தாய் மட்டும் இல்லாமல் அனைத்து வல்லுநர்களும் கலந்த ஒரு கலவையாக இருந்து ஒரு தாய் செயல்பட்டாங்கன்னா இவங்களை எந்த சிகரத்தை வேணாலும் நம்மளால் தொட வைக்க முடியும்.
கடைசியா எனக்கு ஒரு சந்தேகம். நீ சொன்ன மாதிரி செஞ்சா என் பொண்ணையும் பல சிகரங்களை தொட வைக்க முடியுமா? அப்படி யாராவது இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம்.